என்னது, பட்டுக்கு பட்டு ஃப்ரீயா? எங்கேயும் தெரிஞ்சுக்கணுமா? நம்ம காங்கே ரோடு உஷா தேட்டருக்கு நியர்பைல லொக்கேட் ஆகிறது நவஜோதி சில்க்ஸ். இவங்க தான் வந்து பட்டுக்கு பட்டு ஃப்ரீ கொடுத்துட்ருக்காங்க. Car parking, two wheeler parking ஏராளமான ஸ்பேஸ் இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். Because ரொம்ப ராசியான கடைங்க. நம்ம உள்ள என்ட்ரி ஆனாலுமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அவங்க இன்டீரியர் ஒர்க் சூப்பராக இருந்துச்சு. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே சாரீக்குனே வச்சுருக்காங்க. இவங்ககிட்ட எல்லா டைப் ஆஃப் சாரீஸும் வச்சுருக்காங்க. வெட்டிங்க்கு எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ முகூர்த்த சீசன் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நீங்கள் வெட்டிங் சாரீ எடுக்கணும் அப்படின்னா கரெக்டாக நவஜோதி சில்க்ஸ் தான். Because அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த எடுக்கிறதா அதை எடுக்கிறதா அப்படின்னு கன்ஃபியூஸ் பண்ணுற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. சாரீஸ் மட்டும் இல்லாமல் material chudithar, readymade blouse, short kurtis, long kurti, அது போக வந்து பாய்ஸ்க்கு வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க எல்லா ஷர்ட்ஸுமே இருக்குது. வேட்டி ஷர்ட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு ரிசப்ஷனுக்கு வேண்டிய லெஹங்கா, அப்புறம் ஃபங்க்ஷன் வியர் யூஸ் பண்ணுற மாதிரி half sarees, Alia cut full gown, குர்த்திஸுமே எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க குர்த்திஸ் தான் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். பட்டுக்கு பட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட பர்ச்சேஸ் முடிச்சிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள். டாடா, பாய் பாய், சீ மக்களே.